கோபி பார்த்தீங்கன்னா ராதிகா பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொல்லி நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா எல்லா கூடயும் பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஈவினிங் ஆனோடனே கிளம்ப பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு ராதிகா என்னை விட்டு போகாத ராதிகா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு ஈஸ்வரி மனப்படுத்துங்க, டே அவள் போனால் போயின்னு போகிறா, இனிமேல் இதுதான்டா உண்மை, நீ இனிமேல் வந்து இப்படி இருக்க பழகிக்கோ, இனிமேல் உங்கள் பசங்களுக்கோசம் நீ வாழ பாரு, இனிமேல் இப்படி இருந்து மனசை தேத்திக்கோடா, இனிமேல் அவள் என்ன நினச்சாலும் அவன் கூட சேர்ந்து வரமாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கு. ராதிகாவும் பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியாவும் வந்துட்டு ராதிகாவுக்கு இப்படி ஆகிப்போச்சு, நம்மளுக்கு தான் வந்துட்டு வாழ்க்கை இப்படி போகுதுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாழ்க்கையும் சரியாக அமையல, ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண ரெண்டாவது வாழ்க்கையும் சரியாக அமையல, அவங்க வாழ்க்கை இப்படி இருக்குது, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வராங்க. நீ அவள் வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டிருக்க, நான் உன் வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன், நீ ஏன் கொஞ்சம் கோபி கூட சேர்ந்து வாழ்றதை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஏன் அத்தை எப்படி இப்போ என்ன யோசனையில் வந்து பேசுகிறீங்க, நான் எப்படி அத்தை அவர் கூட சேர்ந்து வாழ முடியும், என்னை ஏமாற்றிட்டு என்னை வேணான்னு சொல்லி ஒதுக்கி தூக்கி போட்டு போனவர்கிட்ட நான் திருப்பி எப்படி அத்தை சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்ல, கோபி தான் அதெல்லாம் மறந்து இப்போ பழைய மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கான். பார்க்குறல்ல நீயே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான்னு, நீ மனசு வச்சா தான் அவன் மனசை மாற்றி நீ எப்படியானா பழைய மாதிரி சகஜ நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்ல, நான் என்னத்தை பண்ண முடியும், அவரே தான் தேடி அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை, இதில் இது வந்து மீண்டு வர்றது அவர் கையில் தான் இருக்குது, நாம் சொல்லியோ இல்லை மற்றவங்க சொல்லியோ அவர் வேறு ஆள் இல்லை, அதனால் நீங்களே வந்து சமாதானப்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா அவரே மீண்டு வரட்டும் விட்டுருங்க, நாம் எதானே சொல்ல அப்புறம் அது விபரீதமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல, நீ கோபி மேலே கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாத பேசுகிற பாக்கியா, உன் கூட பல வருஷம் குடும்பம் நடத்துறவன் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கானேன்னு கொஞ்சமான அவங்களோட மேலே பரிதாபம் படுறியா, ஆனால் நீ என்னமோ உன் ஃப்ரெண்டுக்காக மட்டும்தான் பரிதாபப்படுற மேலே கோபியை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேற அப்படின்னு சொல்ல, நான் ஏன் அத்தை அவருக்கு பற்றி கவலைப்படணும், இன்னொரு மனுஷரை பற்றி நான் என்னத்துக்கு கவலைப்படணும், நான் வந்து ஏன் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு போயிட்டு இருக்குது, இதில் ஏன் அத்தை திருப்பி குட்டையை குழப்புறீங்க, நான் இப்படியே இருந்துடுறேன் விட்டுருங்க, தயவு செஞ்சு அவர் கூட சேர்த்து வைக்கிறேன்ற எண்ணத்தை இதோடு விட்டுருங்க, நான் அவர் கூட எக்காரணத்து கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லிடுறாங்க பாக்கியா. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்ற நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.